அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து ஜூன் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. ஹோலோகிராஃபியை கண்டறிந்தவர் டென்னிஸ் கபார். ஹோலோகிராபி தொழில்நுட்பத்தை கண்டறிந்து ஹங்கேரி விஞ்ஞானி கண்டறிந்த ஹங்கேரி விஞ்ஞானி டென்னிஸ் கபார் பிறந்த தினம் இன்று. ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டில் பிறக்கிறார். இளம் வயதிலிருந்தே அறிவியல் பரிசோதனைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தவர். சகோதரருடன் சேர்ந்து வீட்டிலேயே சோதனை கூடத்தை அமைத்து எக்ஸ் கதிர்கள் கதிரியக்கம் குறித்து ஆராய்ச்சி செய்தார். இறை நம்பிக்கையோடு வளர்ந்தவர் பிற்காலத்தில் தன்னை நாத்திகவாதி என்று கூறிக்கொண்டார். முதல் உலகப் போரின் போது வட இத்தாலியில் ஹங்கேரி நாட்டு பீரங்கியை பீரங்கி படையில் பணிபுரிந்தார். பெர்லினில் உள்ள சார்லோட்டன்பர்க் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மின் பொறியியல் பயின்றிருக்கிறார். எலக்ட்ரிக்கல்.